Hi friends, welcome to Cine Trends three point zero. Bigg Boss திடீர் திருப்பம், பன்னிரண்டு லட்சத்தோடு வீட்டிற்குள் வந்த நபர் பூர்ணிமா எடுத்த அதிரடி முடிவு. Bigg Boss season Tamil seven நிகழ்ச்சியில் இன்று தொண்ணூற்றி ஐந்தாவது நாள் கடந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்று ஜனவரி நான்காம் தேதிக்கான ப்ரமோ வெளியாகி இருக்கிறது. அதில் மூன்றாவது நாளாக இன்று பணப்பெட்டி டாஸ்க் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் ஆரம்பத்தில் ஒரு லட்சத்தோடு ஆரம்பித்த இந்த டாஸ்க் இப்போது பனிரெண்டு லட்சத்தில் வந்து நிற்கிறது. இந்த நிலையில் உள்ளே இருக்கும் போட்டியாளர்களின் மனநிலை மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. அதில் முதல் ப்ரமோவில் பூர்ணிமா நான் பணத்தை எடுத்து செல்லலாம் என யோசிக்கிறேன் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மாயா அட்வைஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் விசித்ரா தான் பணப்பெட்டியை தூக்கிவிட்டார் என்று சொல்லி வந்த நிலையில் தற்போது வெளியான ப்ரமோவில் ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு சில நாட்களில் முடிவுக்கு வர இருக்கிறது. இறுதி கட்டத்தில் வந்திருக்கும் நிலையில் தற்போது இந்த வாரத்தில் பணப்பெட்டி டாஸ்க் தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு சீசனிலும் பிக் பாஸ் வீட்டிற்குள் ஒரு போட்டியாளர் பணப்பெட்டியை தூக்கி கொண்டு வெளியே வருவதை பார்த்திருப்போம். தாங்கள் எதிர்பார்த்த பணம் வந்ததுமே அதை சில போட்டியாளர்கள் தூக்கி விடுவார்கள். ஒரு சில போட்டியாளர்கள் இன்னும் கொஞ்சம் பணம் வரட்டும் தூக்கலாம் என எதிர்பார்த்து இருந்த நிலையில் அதற்கு முன்பு வேறு போட்டியாளர்கள் தூக்கி கொண்டு டாட்டா காட்டி வெளியே வந்த கதையும் உண்டு. ஆனால் இந்த சீசனில் உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் தாங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் பணத்தை வாங்க மாட்டோம் என விடாப்பிடியாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் தான் யார் இந்த பணத்தை எடுக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பணப்பெட்டி டாஸ்க் தொடங்கியது. அதில் ஒரு லட்சத்தோடு டாஸ்க் தொடங்கப்பட்ட நிலையில் இன்று வெளியான ப்ரமோவில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வெளியில் ஒருவர் முகமூடி அணிந்தபடியே பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்து பணத்தை வைத்து போட்டியாளர்களுக்குள் குழப்பம் ஏற்படுகிறது. அப்போது தினேஷ் வேணும்னா பாருங்க, யாரும் பணத்தை எடுத்துக்க மாட்டாங்க, ஏன்னா நம்ம அவ்வளோ ஹைப் ஏற்றி குழப்பி விட்டு இருக்கிறோம் என பேசிக்கொண்டிருக்க அதே நேரத்தில் விசித்ரா சிரித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஜூம் வைத்து பிக் பாஸ் காட்டுகிறார். அதைத் தொடர்ந்து பூர்ணிமாவும் மாயாவும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணம் வந்துட்டு இதை நான் எடுத்துக்கலாம்னு இருக்கேன் என்று பூர்ணிமா சொல்ல, அதற்கு மாயா நீங்க பணத்தை எடுத்துக்கிட்டு போறதா இருந்தா இது உங்களுடைய தனிப்பட்ட முடிவு என சொல்லி கொண்டிருக்கிறார். இதனால் பூர்ணிமா பணத்தை எடுத்துக்கொண்டு போகிறாரா அல்லது நேற்று வெளியான தகவலின்படி விசித்ரா தான் பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியே போகிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் இவர்கள் இருவரும் யார் எடுத்தாலும் அந்த முடிவு சரியானதுதான். இத்தனை நாட்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் இருக்கும் போட்டியாளர்கள் சம்பளம் அதிக அளவில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதோடு இந்த தொகை இவர்கள் இருவரில் யார் எடுத்தாலும் அவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான். காரணம், இவர்கள் இருவருமே இந்த சீசன் டைட்டிலை ஜெயிக்கப் போவதில்லை என்பது உறுதியாக தெரிந்ததுதான். ஆனால் கடைசி நேரத்தில் இவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம்.
அதே நேரத்தில் நீங்கள் இந்த பணப்பெட்டி டாஸ்கில் யார் பணத்தை எடுத்துக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.